கையேந்துங்கள். நான் அவங்கள்ட்ட கையேந்துங்கன்னு சொல்லலை, அவங்க உங்களுக்கு தருவாங்கன்னு நான் சொல்லலை, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் போகலை. உங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ, ஆனால் உங்களுடைய நம்பிக்கை அந்த இறைநேசரை நீங்கள் நல்ல முறையில் விளங்கியிருக்க வேண்டும். அவருடைய நன்மதிப்பை நீங்கள் விளங்கியிருக்க வேண்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகத்துவத்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்கி கொண்டது போல, அங்கே அல்லாஹுடைய அருள் இறங்கியதை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்கூடாக கண்டு அதை அவர்கள் ஆதாரமாக எடுத்து அல்லாஹ்விடத்தில் உடனே கேட்டு பெற்றதை போல, இந்த இறைநேசர்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் பெற்றவர்கள் என்று நீங்கள் முதலில் உங்களுடைய நம்பிக்கையை சரியாக்கி கொள்ள வேண்டும். அவங்க தர்றாங்கன்னு நான் சொல்ல வரல, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகவே இல்லை. அவங்களா தர்றாங்கன்னா அது சிறுக்கு, அல்லாஹுதான் தருகிறான். அந்த தர்பாருக்கு நீங்கள் செல்லணும். காரணமா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அங்கே துஆ செய்தார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். ஹுனாலிக்க என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். அதனால் நீங்கள் தர்பாருக்கே செல்ல வேண்டும், இறைநேசர்களுடைய தர்கா தர்காக்களுக்கு தான் செல்ல வேண்டும். அங்கே போய் நில்லுங்க, அல்லாஹுவை அலையுங்கள். அந்த இறைநேசர்களின் பொருட்டால், அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பேர் கிடைத்தது போல் இன்ஷா அல்லாஹ் அதிசீக்கிரத்தில் அல்லாஹ் உங்களுடைய வீட்டில் ஒரு குழந்தை சப்தத்தை உருவாக்குவான். அதிசீக்கிரத்தில் எந்தவித சோதனையும் இல்லாமல், எந்தவித மன கஷ்டமும் இல்லாமல், பண நெருக்கடியும் இல்லாமல், ஒரு பைசா செலவு இல்லாமல் அல்லாஹ் உங்களுக்கு அதிசீக்கிரத்தில் குழந்தை பேற்றை அந்த இறை நேசரின் பொருட்டால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனத்தின் மூலம் நாம் விளங்கி கொள்ள முடிகிறது. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தயவு செய்து நீங்கள் உலகத்தில் கஷ்டப்பட்ட காலமெல்லாம் போதும், நீங்கள் மடு மலடி என்கிற பெயரை வாங்கியதெல்லாம் போதும், நீங்கள் தனியாக அழுத அழுகைகளெல்லாம் போதும், உங்களுடைய வீடுகள் இறந்தவர்களின் வீடுகளை இருந்தது போன்றதெல்லாம் போதும். உங்களுடைய வீடுகளில் குழந்தையின் சப்தம் கேட்க வேண்டும், உங்களுக்குள் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும், மறுமலர்ச்சியுடன் நீங்கள் வாழ வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசீக்கிரத்தில் சந்தோஷம் கிட்ட வேண்டுமானால் இறைநேசர்களுடைய தர்பாருக்கு தர்காக்களுக்கு செல்லுங்கள். அந்த சபையில் இருந்து கொண்டு அந்த இறைநேசருக்கு முன்னால் நின்று கொண்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். யா அல்லாஹ், உன் புறத்திலிருந்தும் துர்ரியத்தன் தொய்யிபா, எனக்கு சிறந்த ஒரு சந்ததியை கொடு என்று கேளுங்கள். இன்னக்க சமீஉ துஆ, நீ துஆவை ஏற்கக்கூடியவனாக கேட்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்கிற இந்த துஆவை ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தொய்யிபா இன்னக்க சமீஉ துஆ என்கிற துஆவை அந்த இறைநேசரின் தர்பாரில் நின்று கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹ் அதிசீக்கிரத்தில் உங்களுக்கு அந்த பெற்றை